ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு ஈஸியான puliyotharai எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் கடுகு, உளுந்த பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் வேர்க்கடலை. இது மட்டும்தான் தேவையான பொருள். நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சாப்பாடு ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு தாளிப்பு சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எனக்கு சாப்பாட்டில் கொஞ்சம் உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்க மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் உப்பு சேர்க்கலை. உங்களுக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா இப்போவே நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளி கரைசலை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க வச்சு, சிம்மிலேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சு அந்த புளி வந்து கொஞ்சம் நல்லா திக்கான பேஸ்ட்டாக வர்ற வர கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்து இது நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பாடில் மிக்ஸ் பண்ணணும். சாப்பாடுமே நல்லா ஆறி இருந்துச்சுன்னா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கூட ஈரமாக இருக்காது சாப்பாடு. இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டு நான் மொத்தமாகவே சேர்த்துட்டேன். நான் எடுத்திருந்த சாப்பாட்டுக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ரொம்பவே ஈஸியான ரொம்பவும் டேஸ்ட்டான puliyotharai ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த puliyotharai கூட எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல், ஆம்லெட், அப்பளம், ஊறுகாய் இதெல்லாம் தான் வச்சு சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.